வணக்கம். சேலம் ஐந்து புளியமரம் லைன்மேடு சமயபுரம் மாரியம்மன் கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. எங்கள் மாமா சுதர்சன் பிள்ளை அவர்கள் இந்த கோயிலை வந்து சாமி வச்சு வழிபட்டார். இன்றைக்கி இந்த கோயில் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா பக்தர்கள் அம்மாவோட அருளால் பக்தர்கள் வந்து வழிபடுறதுனால இந்த கோயிலில் சிறப்பு அதிகமாக இருக்குது. குழந்தை வரவங்க கேட்டு வராங்க. வருட வருடம் இந்த வருடம் கூட ஒரு ஒருத்தருக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க ஒரே பிரசவத்தில் ரெண்டு குழந்தைங்க பிறந்திருக்கு. எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் அம்மா வந்து அந்த வருஷத்துலேயே நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. அமாவாசை பௌர்ணமி பூஜையெல்லாம் வந்து ரொம்ப வெகு சிறப்பாக நடக்கும். அதே மாதிரி அம்மனுக்கு தங்க கவசம் வெள்ளி கவசம் சாத்துப்படி செஞ்சு பக்தர்கள் விரும்புகிறபடியே எல்லா பூஜையும் பூசாரி செஞ்சு தருவாங்க. அதில் இந்த கோயிலில் ஆடி மாதம் வந்து பிரதானமானது. முப்பது நாளுமே வந்து நல்ல விசேஷங்கள் இருக்கும். இப்போ பூ போடுற கட்டளை, கம்பம் போடுற கட்டளைதாரர், மஞ்சள் பாவாடை கட்டளைதாரர், சத்த இழைப்பு கட்டளைதாரர், பொங்கல் சத்தாபரண கட்டளைதாரர், பொங்கல் கட்டளைதாரர், இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கோயிலை வந்து நிர்வாகத்தை ந நல்லா மேம்பட நடத்திட்டு இருக்கிறாங்க. கோயில் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணமே ஊர் பொதுமக்களும் இந்த கோயில் நிர்வாகிகளும் தான். வேறு இந்த கோயிலோட சிறப்பை பற்றி சொல்லணும்னா ரொம்ப இதாகவே சொல்லலாம். அம்மனோட அருள் வந்து எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் சிறப்பாக செஞ்சு தருவாங்க.
வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ ஸ்ரீ samayapurmariamman இந்த தேவஸ்தானத்தில் தேவஸ்தானத்தில் வந்து ஆடி திருவிழா வெகு சிறப்பாக வெகு விமர்சையாக நடந்துகிட்டு இருக்குது. தேவஸ்தான கமிட்டியார்கள் வந்து சீரும் சிறப்புமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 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 எல்லையிலேயே வந்து ஐந்து புளிய மரம் லைன்மேடு samayapurmariamman பிரசித்தி பெற்றது. வலம்புரி விநாயகர், சக்தி வலம்புரி விநாயகர், சிதம்பரநாதர், சிவகாம சுந்தரேஸ்வரி, காளிகா பரமேஸ்வரி, ஸ்ரீ samayapurmariamman, கல்யாண விநாயகர் சிறப்பு பூஜை நடக்கும். அமாவாசை பௌர்ணமி இதெல்லாம் வந்து சிறப்பு பூஜைகள். தங்க கவசம் வந்து ஒவ்வொரு அமாவாசையும் ஒவ்வொரு பௌர்ணமியும் சாய இரவு ஏழு மணிக்கு அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சு தங்க கவசம் சாத்தி செய்கிறோம். தேவஸ்தான கமிட்டி நிறைவான சிறப்பான பூஜைகள்லாம் செய்துக்கிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக வெள்ளி கவசமும் வந்து இந்த வருஷம் செஞ்சு இது பண்ணி அம்மாவுக்கு வந்து சாத்துப்படி செஞ்சுருக்காங்க. தேவஸ்தான கமிட்டி முறையேற்சி முயற்சி வந்து அதிகம். அம்பாளுக்கு வந்து செய்யணும் ஒரு ஆர்வம். அதே பொதுமக்களும் அதே மாதிரி வந்து எல்லா வேண்டுதல் வச்சு வேண்டுதல் நல்லபடியாக நிறைவேறுது. சிறப்பு பூஜையும் எல்லாம் கலந்து ஊர் மக்களையெல்லாம் வர சொல்லி நாங்கள்லாம் அன்பு ஆதரவோடு அவங்க அரவணைச்சு போகிறோம். அவங்களும் வந்து நிறைவாக இருக்குன்னு சொல்லி ஒரு சந்தோஷப்படுறாங்க. இந்த எல்லாம் வந்து அந்த அம்மாவோடைய ஆசீர்வாதம் தான் சொல்லி கேட்டுக்கிறோம். எல்லாம் வந்து நலம் பெற்று வளம் பெற்று செல்வ செழிப்போடு சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி samayapurmariamman ஆசி ஆசீர்வாதத்தோட.
வணக்கங்க. சேலம் லைன்மேடு ஐந்து புளியமரம் ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் கோயிலிருந்து பேசுகிறேங்க. இந்த மாரியம்மனுக்கு வந்து நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் நிறைவேறும். எந்த நோய் நொடி இருந்தாலும் சரியாகும். நீங்கள் வேண்டுனதை அம்மா கொடுப்பாங்க.
அருள் தருவாங்க. ஆடி மாதம் சிறப்பாக வருஷம் வருஷம் பண்டிகை நடந்துகிட்ருக்குது. இந்த வருஷம் வந்து ஐம்பத்தோராவது ஆண்டு திருவிழா நடக்குது. எல்லா நிகழ்ச்சியும் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. அம்மனோட அருளால் எல்லாமே நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்குது. மக்கள் எது வேணாலும் வந்து அம்மா கிட்ட வேண்டி கேட்டுக்கலாம், எல்லாமே நடக்கும், நல்லது நடக்கும்.
சாமி அடே சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் எது வந்து கேட்டாலும் ஆயா கேட்ட வரம் கொடுப்பா. உங்களுக்கு நோய் நொடிகள் வராது, அனைத்தையும் தீர்த்து வைப்பாள், குடும்பங்கள் சந்தோஷமாக வைப்பாள். நீங்கள் அது வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும்.
நமது அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயிலானது தாதகாப்பட்டி கேட்டிலிருந்து அன்னதானப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன் போகிற ரோட்டில், திருச்சி மெயின் ரோட்டில் ஐந்து புளிய மரம் பகுதியில் கடந்த அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இங்கே அம்மன் அருள் பாலித்து வருகிறார்கள். இந்த அம்மனுக்கு மிகப்பெரிய சக்தி. ஆரம்பத்திலிருந்தே தற்போது வரைக்கும் விழாங்கிறது இந்த பகுதியிலே சமயபுரம் மாரியம்மன் என்றால் நமது ஐந்து புளிய மரத்தில் இருக்கும் சமயபுரம் மாரியம்மன் ஐம்பத்தோரு ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாமே அருள் பாலித்து வராங்க. இதில் வெளி மாவட்டங்கள்ல இருந்தும் அம்மனோட அருளால் இங்கேருந்து குடிபெயர்ந்து போனவங்களாகட்டும், அங்கேருந்து கேள்விப்பட்டவங்களாகட்டும் அம்மனை வந்து வழிபடுறாங்க. அதே போல் இந்த அம்மனுக்கு என்ன சிறப்புனா, நம்ம இந்த மாரியம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் எப்படி அம்மனுக்கு உப்பு மிளகு வாங்கி போடுறது சிறப்போ, அதே போன்று அதே அம்மனின் மறு உருவமாகவே இங்கே வீட்டில் இருக்கும் இந்த சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமுமே நாங்கள் மூட்டை கணக்கில் அந்த உப்பு மிளகும் பார்க்குறோம். அந்த மக்கள் வந்து அம்மை வார்த்தவர்கள் ஒவ்வொரு வாரமுமே பார்த்திங்கன்னா நிறைய உப்பு மிளகு வாங்கி போட்டு அவங்களுடைய வேண்டுதலை இங்கே அம்மன்கிட்ட வைக்கிறாங்க, அது நிறைவேறுது. அதே மாதிரி முக்கிய விழாக்கள்னு பார்த்திங்கன்னா ஆடி மாதம் நடைபெறக்கூடிய திருவிழாவே பிரதானமான திருவிழாவாக இருக்குது. இங்கே நம்ம சமயபுரம் மாரியம்மனுக்கு ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக சென்ற ஆண்டு ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா நடந்தது. தற்போது ஐம்பத்தி ஓராம் ஆண்டு விழா சீரும் சிறப்புமாக தற்போது நடைபெற்று கொண்டுள்ளது. இந்த அம்மனுக்கு ஏதாவது உடம்புல நோய் நொடிகள் இருந்தாலோ அல்லது அவங்க குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தாலோ அம்மனை கரகமாக பாவித்து பூங்கரகத்தை அம்மனாக பாவித்து அந்த கரகத்தை தன் தோ தலைமையில வச்சு அம்மாவை அங்கே இதை அழகாக பாடி வர்றதுனால அவங்க குடும்பத்தில் இருக்கிற குறைகளும் அவங்க உடம்புல இருக்கிற வியாதிகளும் நீங்குவதாக ஒரு ஐதீகம். அது போன்று பார்த்திங்கன்னா இந்த ஆண்டும் நிறைய இது மாதிரி மக்கள்கள் வேண்டுதல் நிறைய வேண்டுதல் வச்சு அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறுகிறதுனால ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டுக்கு ஆண்டு பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக தான் ஆகிட்டுருக்குது. மக்கள் வந்து வெள்ளம் போல் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ பேருக்கும் இந்த சாமி வந்து இங்கே அருள் பாலிக்கிறாருங்க. மிகப்பெரிய சக்தி இந்த அம்மனுக்கு, மிகப்பெரிய சக்தி. உதாரணத்துக்கு சொல்ல போனால் அம்மன் கம்பம் நட்ட பிறகு இருபது நாட்கள் கம்பம் கோயிலில் இருக்கும்போது ஏதாவது வேண்டுதல் வச்சிங்கன்னா கட்டாயம் நூற்றுக்கு நூறு சதவீதம் அன்னைக்கு நீங்கள் கம்பம் இங்கே இருக்கும் போது நீங்கள் வேண்டுற சதவீதம் நூற்றுக்கு நூறு சதவீதமும் நிறைவேறுங்கிறது ஐதீகம். அதனால் இந்த அம்மனை வழிபட்டு அனைவரும் இந்த சேனலை பார்க்கக்கூடிய அனைத்து பக்தர்களும் தங்கள் குறைபாடுகளோ தங்கள் பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரி, தங்கள் இந்த அம்மன்கிட்ட வந்து வேண்டி விரும்பி தங்கள் மனசுக்குள்ளேயே இந்த அம்மனை நினைச்சாலே போதும், உங்களோட பிரச்சனைகள் தீரும். நன்றி, வணக்கம்.